வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இரவு வணக்கங்க. இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன்னாங்க, ஒரு வீட்டில் நடந்த ஒரு அமானுஷ்யமான விஷயந்தாங்க. காட்டேரி அம்மன் அந்த அம்மாவை வச்சு அவங்க வந்து 3 செங்கல்கள் நட்டுட்டு முன்னாடி ஒரு செங்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு வேப்ப மரத்தடியில் அந்த அம்மாவை வணங்கியிருக்காங்க. அவங்க குலதெய்வமா இல்லை அவங்க பரம்பரை பரம்பரையாக வணங்குற தெய்வமா என்ன தெரியல. அவங்க வந்து காட்டேரி அம்மனை அவ்வளோ அழகாக வணங்கியிருக்காங்க. வணங்கிட்டு, அதாவது அவங்க அப்பா தாத்தா அந்த மாதிரி வணங்கியிருக்காங்க, பிள்ளையும் வணங்கியிருக்காரு. அப்புறம் என்ன நினச்சிருக்காங்க, அவங்க வீடை கொஞ்சம் பெருசாக கட்டணுன்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அந்த செங்கல் கல்லை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வச்சுட்டு அந்த அம்மாட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு, தாயே இது மாதிரி வீடு அகலமாக கட்ட போகிறோம்மா, நீயே துணையாக இருந்து எங்களுக்கு காப்பாற்று தாயே அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அம்மா துணை நின்று இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்க, கல்லெல்லாம் பிடுங்கி ஓரமாக போட்டுட்டு வேப்ப மரத்தெல்லாம் வெட்டி தள்ளிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க போல இருக்குது. வீடு கட்டினோடனே என்ன ஆயிருக்குங்க, அந்த வீடும் பாதியில் கட்ட முடியாத நின்று இருக்குது. அவங்க வீட்டில் 2 குழந்தைங்க வந்து அபார்ஷன் ஆகிருக்கு. 2 குழந்தைங்க அபார்ஷன் ஆகி 3வது குழந்தை பிறந்துமே இறந்துருக்கு. ஒரு வயசு பொண்ணுக்கு அப்படியே ஒரு பித்து பிடிச்ச நிலையில் அப்படி ஆயிருக்கு. எதனால் இது மாதிரிலாம் நடக்குதுன்னு அப்புறம் கேட்கும்போது தான் இது மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது சொல்ல போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னாங்க, அவங்க அந்த செங்கற்களை திரும்ப நட்டு வேப்ப மரம் ஒன்று நட்டு அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு, தாயே எங்களை மன்னிச்சிரு, நாங்கள் பண்ணது தவறு தான் தாயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பம்பு உடுக்கெல்லாம் வச்சு அவங்கள அந்த அம்மாவை வர்ணித்து பண்ணும்போது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டில் மாற்றம் என்னன்னாங்க, அந்த வீடு கட்டி முடியுது. அடுத்தது ஒரு பெண் குழந்தை அழகாக பிறக்குது. அவங்களுக்கு குழந்தை பிறந்து அப்புறம் அந்த பித்து பிடிச்ச நிலையில இருந்த அந்த பெண்ணுக்கும் வந்து மனம் சரியாகி அதுக்கப்புறம் அவங்க திருமணமும் பண்ணி வைக்கிறாங்க அவங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம நினைப்போங்க, அது கல் தானே, கல் செங்கல், நம்ம உருவாக்கின செங்கல் தானே, அதை நம்ம பிடுங்கி இப்படி ஓரமாக போட்டு போவோம், அதில் என்ன வந்துட போகுது அப்படின்னு நாத்திகம் பேசுகிறவங்களும் பேசுவாங்க. சில அதி மேதாவிகள் நான் ரொம்ப படிச்சிட்டேங்க அப்படின்றவங்களும் பேசுவாங்க. ஆனால் என்ன விஷயம்னாங்க, நம்ம செங்கல்லாவே இருந்தால் கூட நம்ம எந்த தெய்வமாக அதை நினச்சி வணங்குறோமோ, இப்போது முனீஸ்வரராக நினச்சி வணங்கினாலும் சரி, காட்டேரியாக நினச்சி வணங்கினாலும் சரி, இல்லை எந்த தெய்வம் நம்ம குலதெய்வமாக நினச்சி நம்ம அந்த தெய்வத்தை அந்த செங்கல்லை வணங்கினாலும் அந்த தெய்வம் அதில் வந்து இறங்கிடும், கண்டிப்பாக இறங்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் அதை கல்லாக நினச்சி நம்ம பிடுங்கி போகிறது ரொம்ப மகா பாவம், தவறு. அவங்க இடத்த வாழ்விடத்தை அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு கூட நம்ம வீடு கட்டலாம், இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கலாம், தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டால் நம்மளை வாழ வைப்பாங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் பிடுங்கி போடுறது.